Bhagavan Saranam, Bhagavathi சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் 18 படிகளுக்கு இத்தனை சக்தியா? இருமுடி கட்டு தாங்கினா மட்டுமே இந்த 18 படிகளில் ஏற முடியும். இது ஏன் தெரியுமா? ஐயனின் கதைகளை கேட்க கேட்க மெய்சில் இருக்கிறது இல்லை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பகவான் சரணம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். சபரிமலை ஐயப்பன் சன்னிதானத்தில் 18 படிகளுக்குமே பூஜை செய்வாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இது போல் படி பூஜைங்கிற வழக்கம் எந்த கோயில்லையுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது சபரிமலை ஐயப்பன் கோவிலின் 18 படிகளுக்கு என்னதான் மகத்துவம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் இருக்கிற 18 படிகளுமே ஆன்மீக சக்தி நிறைஞ்ச முழுமையான பிராணன் கொண்ட பகுதி. அதனால தான் இந்த 18 படிகளுக்குமே பூஜை நடத்தப்படுது. நமக்கு ஏதாவது நோய்கள் ஏற்படுற சமயங்களில் அக்குபஞ்சர் போன்ற சிகிச்சை முறைகளில் தலையில் உள்ள சக்தி மையத்தில் நோய்க்கான சிகிச்சை கொடுப்பாங்க. பாரம்பரியமாக நம்மளோட முன்னோர்கள் காலத்தில் தலையில் சுமை தூக்குற பழக்கம் இருந்தது. இந்த மாதிரி பழக்கத்தால் நம்ம தலையில் கபாலத்தில் இருக்கக்கூடிய சக்தி மையம் நல்லா செயல்பட்டுச்சு. இதனால் நம்ம நோய் நொடிகள் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் இப்போது அந்த மாதிரி வேலைகள் எதுவும் இல்லாத காரணத்தினால கபாலத்தில் உள்ள சக்தி மையங்கள் இயக்கப்படாமல் தவிர்க்கப்படுது. சபரிமலையில தலையில இருமுடி கட்டை கட்டிக்கிட்டு தலையில அழுத்தம் கொடுத்த வண்ணம் பிராணன் செயல்படும் வகையில 18 படிகளை நம்ம அணுகினா நம்ம உடல்ல முழுமையா சக்தி மாற்றம் ஏற்படும். இதனாலதான் இதையே நியதியா மாற்றி வச்சிருக்காரு நம்ம ஐயன். இருமுடி கட்டு இல்லாம சுவாமி ஐயப்பனை கூட நீங்க தரிசனம் பண்ணிடலாம். இருமுடி கட்டு இல்லாம 18 படிகளை நீங்க கிட்ட கூட நெருங்க முடியாது. இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம அவரை தரிசனம் பண்ண போறோம் அப்படின்னா ஒவ்வொரு வழிபாட்டு முறையிலையும் ஐயன் மனிதனுடைய ஆன்மாவுக்கும் சரி உடலுக்கும் சரி அவ்வளவு பலன்களை அள்ளி தருவாருங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா.